அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய ஈருலக தேவைகளை நிறைவேற்ற நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக அத்தஹியாத்தில் ஓதிய ஒரு அற்புதமான துஆவை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தில் இந்த துஆ ஓதுறத நாம் அனைவருமே பின்பற்ற வேண்டும். ஏன்னா இந்த துஆவுக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. இந்த ஒரு துஆவை நம்ம ஓதுறோம் அப்படின்னா நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது, இன்னும் நம்முடைய துஆக்கள் அனைத்துமே நமக்கு அங்கீகரிக்கப்படுது, இன்னும் நம்முடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்துமே நமக்கு தூரமாகுது. இன்னும் இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழக்கமாக செஞ்சுருக்காங்க. இதை நம்ம செய்யும்போது ஒரு சுன்னத்தை பின்பற்றிய நன்மையும் நமக்கு கிடைக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த புனித மாதத்தில் இந்த துஆவை நம்ம ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இவ்வுலகிலும் சரி மறு உலகிலும் சரி நாம் தான் வெற்றியாளர். இப்போ அந்த துஆவை நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்சி லுல்மன் கசீரன் வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தன் மின் இந்திக வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூரு ரஹீம். அல்லாஹ்வே, எனக்கே நான் அதிகமான அநீதிகளை செய்துவிட்டேன். உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. எனவே உன் புறத்திலிருந்து எனக்கு மன்னிப்பு வழங்கு, எனக்கு அருள் புரிவாயாக. நீயே மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன். எவ்வளவு சிறந்த வார்த்தைகள் பாருங்க. இந்த துஆவை நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இதை பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இந்த ஒரு துஆவில் நமக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த ஒரு துஆவிலேயே நம்முடைய அத்தனை பாவங்களையுமே மன்னிக்கக்கூடிய வகையில் இருக்குது. இன்னும் இந்த துஆவை நம்ம ஓதும்போது நம்முடைய துஆக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீங்குது. ஏன்னா துஆவை நம்ம எப்படி கேட்கணும் அப்படின்னா நம்முடைய பாவங்களை மன்னிக்கும்படி அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டுட்டு தான் நம்முடைய துஆவை கேட்கணும். இன்னும் எனக்கு நான் தான் அநியாயம் செய்துட்டேன், நீ தான் கிருபையாளன், மன்னிக்கக்கூடியவன், இதை போன்ற வார்த்தைகளை உபயோகித்து தான் நம்முடைய துஆக்கள் நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். அதற்கு தான் அல்லாஹ் உடனடியாக பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதம் முடிகிற வரைக்குமே இந்த ஒரு துஆவை இன்ஷா அல்லாஹ் எல்லா தொழுகையிலையும் உங்களால் ஓத முடியலை அப்படின்னாலும் ஃபர்லு தொழுகையிலையாவது அத்தஹியாத்துடைய இருப்பில் நீங்கள் அத்தஹியாத்தை அனைத்தையுமே ஓதி முடிச்சுட்டு நீங்கள் சலாம் கொடுப்பதற்கு முன்பாக இந்த ஒரு துஆவை ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு சலாம் கொடுத்த பிறகு நீங்கள் கையேந்தி உங்களுடைய துஆக்கள் அனைத்தையுமே கேளுங்க. ஈர் உலக அனைத்து தேவைகளையுமே நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக உங்களுக்கு பதில் தருவான். ஏன்னா இந்த ஒரு துஆ அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு துஆ. இன்னும் இந்த துஆவானது துஆக்கள் கபூலாகுவதற்கான அத்தனை அம்சங்களை பொருந்திய ஒரு துஆனே நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு துஆவில் பாவ மன்னிப்புக்கான ஒரு சிறந்த வார்த்தைகளும் இடம்பெறுது. இன்னும் நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய அல்லாஹ்வினுடைய சிறந்த ஒரு திருநாமம் இருக்குது. ரஹீம், நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் இருக்குது. எனவே இந்த வார்த்தைகளை கொண்டு நம்ம கேட்கும்போது நிச்சயமாக அந்த ரப்பு நம்ம கேட்கக்கூடிய அத்தனை துஆக்களையுமே நமக்கு கபூல் செய்து தருவான்.
பொதுவாக நம்ம ஃபர்ல தொழுத முடித்த பிறகு நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் அனைத்துமே நமக்கு கபூல் ஆகுது. இன்னும் சிறந்த புனித மாதத்தில் நம்ம இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த நாளில் நம்ம ஒவ்வொரு ஃபர்லான தொழுகையிலும் நம்ம இந்த துவாவை நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு கடலளவு பிரச்சனைகள் இருந்தாலுமே அல்லாஹ் லேசாக்குவான். இன்னும் மலையளவு கடன்கள் இருந்தாலும் அதை தூரப்படுத்துவான். இன்னும் எவ்வளவு பாவங்கள் நமக்கு இருந்தாலும் அல்லாஹ் நம்முடைய பாவங்கள் அனைத்தையுமே மன்னிச்சிருவான். இன்னும் நம்முடைய துவாக்கள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அந்த அல்லாஹ் நிகரற்ற அன்புடையவனாக இருந்து நம்முடைய அத்தனை துவாக்களுக்குமே பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த புனித ரமலான் மாதத்தில் ஒவ்வொரு தொழுகையிலுமே நம்ம ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். ஓத முடியாதவங்க இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகாவது அத்தஹியாத்தினுடைய கடைசியில் இதை ஓதிட்டு சலாம் கொடுத்த பிறகு உங்களுடைய கைகளை ஏந்தி இரு உலக தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் அனைத்தையுமே கேளுங்க. ஏன்னா ஃபர்ல தொழுத பிறகு நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படும். இன்னும் ரமலான் மாதமே துவாக்கள் கபூலாகக்கூடிய மாதம். அதுலேயும் நமது நபிகளார் அத்தஹியாத்தில் ஓதிய இந்த துவாவை நம்ம ஓதும்போது கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா இதற்கான சிறப்புகளையும் பலன்களையும் நம் அனைவருக்குமே தந்தருள்வான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.